Hi friend, how are you? இன்றைக்கி பலவிதமான சமையலில் கேரட் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரட் வந்து ஒரு 300 கிராம் இருக்குங்க. கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இது துருவிக்கணுங்க. வாங்க, வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த இதில் துருவி எடுத்துக்கலாங்க கேரட்டு. இதே மாதிரி எல்லா கேரட்டையும் துருவிக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா சின்ன சின்னதாக வருதுங்களா? இதே மாதிரி எல்லாத்தையும் துருவிக்கலாங்க. இப்போ கேரட் துருவி எடுத்தாச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அது இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு மிளகா கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சின்ன ஸ்பூன் தாங்க, ஒரு ஸ்பூன் போடுறேங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. கடலை மாவு 2 ஸ்பூன் போடுறேங்க. அதே மாதிரி பச்சரிசி மாவும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சின்ன ஸ்பூன் 1 ஸ்பூன் போடுறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாங்க, கேரட்லேயே தண்ணி இருக்குங்க. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ வடசட்டி வச்சு அதை பற்ற வைக்கிறேங்க. இதில் எண்ணெய் ஊற்றுறேங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிருக்குங்க. எண்ணெய் காயறக்குள்ள இதை தட்டி எடுத்துக்கலாங்க. சின்னதாக உருண்டை ஊற்றி வடை மாதிரி தட்டிக்கோங்க. அது மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ள எண்ணெய் காஞ்சிருங்க. இப்போ இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சாச்சுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க. போடலாம், எண்ணெயில் போடுறாங்க. எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சுங்க.
ஃபஸ்ட்டு நாலெண்ணம் போடுறேங்க. வேக இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்குறாங்க. திருப்பி போடுறேங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டுங்க. இப்போ இது வெந்துருச்சுங்க, இது எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி மீதி உள்ளதையும் எடுத்துக்கலாம், வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மீதி உள்ளதையும் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கேரட் எல்லாமே சுட்டு எடுத்தாச்சுங்க. இந்த வடை பாருங்கங்க, சூப்பராக வெந்திருக்கு பாருங்கங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்க கேரட் சாப்பிடுவாங்க, சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க.
கேரட் வடை சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டன் தட்டிடுங்க. பாய். அடுத்த வீடியோட.